வணக்க மக்களை, சற்றுமுன் கிடைக்கப்பெற்ற தகவல் ஒன்று வெளியாகுள்ளதாம். சும்மா இருக்க மாட்டியா நீ, ஒரு வாட்டர் பாட்டிலும் அமித்ஷா போட்ட ஆர்டருமா அதிமுக இணையும் ஓபிஎஸ் அவர்கள். வாங்க வீடியோவை முடிவாக்கின்றார். அதாவது சென்னைக்கு சென்ற கடந்த 2 நாட்களுக்கு முன் டெல்லியில் உள்ள உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்த ஓ பன்னீர்செல்வம் தனது ஆலோசனை நடத்தப்பட்டதாக அரசியல் வியூகமெல்லாம் வகுத்து வருகிறதாம். இந்த நிலையில்தான் சுமார் 20 நிமிடங்கள் அவசர ஆலோசனை நடத்தியதாகவும் கூறப்படுகிறதாம். அதாவது அமித்ஷா அழைப்பின் பெயரில் ஓபிஎஸ் அவர்கள் மீட்டிங் நடந்ததாக கூறப்படுகிறதாம். அதிமுகவின் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பிரச்சார பயணங்கள் தொடர்ந்து நடைபெற்று வரும் சூழலில்தான் அதிமுகவுக்கும் தமிழக பாஜகவுக்கும் இடையிலான கூட்டணி என்பது பிணைப்புகள் நாளுக்கு நாள் வலுப்பெற்று வருகிறதாம். தமிழகத்தில் அதிமுக பாஜக கூட்டணி வலுவாக இருந்தாலும் கூட அதிமுகவின் உட்கட்சி விவகாரம் என்பது நாளுக்கு நாள் தீவிரமடைந்துள்ளதா. இந்த நிலையில்தான் கண்டிப்பாக அதாவது பின்னடைவு நாளுக்கு நாள் வலுப்பெற்று வரும் தெரிகிறதா. இந்த பயணமானது காரணமாக எடப்பாடி பழனிசாமி பாஜக இடையே ஒரு நெருக்கம் ஏற்பட்டு உள்ளதா. இந்த பயணம் கிட்டத்தட்ட அதிமுக பிளஸ் பாஜக கூட்டணியை வலுப்படுத்தும் பயணமாகத்தான் அமைந்துவிட்டது. இப்படி நிலையில்தான் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு டெல்லி சென்று உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஆலோசனை நடத்தியிருக்கிறார். அதாவது அவர் என்ன பேசுவதென்றால், டிசம்பர் 15ஆம் தேதிக்குள் கண்டிப்பாக அதிமுக ஒன்றிணைக்க நடவடிக்கையெல்லாம் எடுக்க வேண்டும் என்றால் டிசம்பர் 15ஆம் தேதி ஒரு முக்கிய அறிவிப்பை நான் அறிவிப்பேன் என்று ஓபிஎஸ் அவர்கள் சில நாட்களுக்கு முன் கூறியிருந்தார். இப்படிப்பட்ட நிலையில்தான் அமித்ஷா அவர்கள் ஓ பன்னீர்செல்வத்தின் முக்கியமான சில உத்தரவுகளை பிறப்பித்துள்ளதாக கூறப்படுகிறதா. அடுத்த சில மாதங்களில் கண்டிப்பாக அதிமுக இணை ஏற்பாடு செய்கிறேன், உங்களை மட்டுமின்றி சசிகலாவும் அதிமுக இணைக்க நாங்கள் ஏற்பாடுதான் செய்து கொண்டு இருக்கிறோம் என்று டெல்லி தலைமை அறிவித்த நிலையில்தான் ஓ பன்னீர்செல்வம் அதற்கான விளக்கத்தை ஒன்றை கொடுத்துள்ளார். அதனால்தான் அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள், உங்கள் ஆதரவாளர்களிடம் அதற்கான ஆலோசனையும் பெறுங்கள் என்று அமித்ஷா ஓ பன்னீர்செல்வம் கூறியதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா. அது மட்டுமின்றி அதற்கு ஓ பன்னீர்செல்வம் எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளராக கூட நீடிக்கலாம், ஆனால் முதல்வர் வேட்பாளராக இருப்பது சரியல்ல, அதை நீங்கள் கண்டிப்பாக மாற்ற வேண்டும், என்னுடைய ஒரே கோரிக்கை அதுதான் என்று ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் கூறியதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா. அதாவது பொதுக்குழுவில் வாட்டர் பாட்டில் எல்லாம் வீசி, அதாவது பாட்டில் வீசிய நிர்வாகிகளை கோபமாகவும் சும்மா இருக்க மாட்டியா என்று கூறிய பிரபலம் அசிங்கம் செய்தனர். அதை மீறி கட்சிக்குள் செல்ல வேண்டும் என்றால் எடப்பாடி இறங்கி வர வேண்டும் என்று பேசியிருக்கிறார். அதற்கு ஓ பன்னீர்செல்வம், கட்சியில் நிறைய மாற்றங்கள் எல்லாம் வரும், கண்டிப்பாக நீங்கள் ஒற்றுமையாக இருப்பதே கண்டிப்பாக அவசியம், தென்மண்டலத்தில் வெல்ல இதுவே வழிவகுக்கும், அதனால்தான் மாற்றத்தை எல்லாம் பின்னர் பேசலாம் என்று அமித்ஷா கூறியதால் தெரிகிறதா. இதனால் தான் விரைவில் ஓ பன்னீர்செல்வம் அதிமுகவில் இணைகிறார் என்ற கேள்வியெல்லாம் தமிழகத்தில் வட்டாரத்தில் அரசியல் வட்டாரத்தில் எழுந்துள்ளது. இந்த சந்திப்பு தொடர்பாக ஓ பன்னீர்செல்வம் செய்தியாளர் சந்தித்து பேசுகையில், அதிமுகவின் தொண்டர் மீட்பு உரிமைக்குளமாகத்தான் நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை நடந்த சந்திப்பு மரியாதை நிமித்தியானது. அப்போது தமிழ்நாட்டின் இன்றைய சூழல் அரசியல் குறித்து எடுத்து கூறினேன். பிரிந்தவர்கள் கண்டிப்பாக ஒன்று சேர வேண்டும் என்ற நோக்கில்தான் நான் டெல்லி சென்று அமித்ஷாவை சந்தித்தேன். தொண்டர்களின் எண்ணத்தையும் அமித்ஷாவை கூறினேன். அதாவது பிரிந்திருக்கும் அதிமுக சக்திகளெல்லாம் ஒன்றுபட வேண்டும் என்பதை அமித்ஷாவுடன் நான் வலியுறுத்தியதாக கூறியிருக்கிறார். எம்ஜிஆர் தொண்டர் இயக்கமான அதிமுக எப்பொழுதுமே பிளவு விடாது, ஒன்றிணைய வேண்டும் என்பதுதான் எனது நோக்கம் என்று ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்திருந்தார். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.